கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் John 8:36. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை என்று இருக்கும். இன்னொரு விடுதலை இருக்குது, ஆனா குமாரன் கொடுக்க விடுதலையே மெய்யான விடுதலை. அந்த நம்ம உலகத்துல நம்ம இயேசு கிறிஸ்து வரும்போது இயேசு கிறிஸ்து நமக்கு அநேக விடுதலை கொடுத்திருக்கார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அநேக வியாதிகள் எல்லாம் விடுதலை கொடுத்திருக்கார். இந்த பாவத்திலிருந்து நம்ம ஒரு இடத்துல போய் நம்ம மெய்யான விடுதலை. இப்போ உலக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய பாவம் மன்னிப்புக்கு அங்கே போவாங்க, ஒரு ஒரு இடத்துக்கும் போவாங்க. ஆனால் மெய்யான குமாரன் விடுதலை மெய்யான விடுதலை. அவரோட ரத்தத்தில் அறிக்கை பண்ணி அவர் கொடுத்தாதான் பாவத்துக்கு மன்னிப்பு. ஒரு வியாதியா இருக்கிட்டு நம்ம ஒரு உலக ரீதியாக கூட்டு மீட்டிங் போய் யாராவது ப்ரேயர் பண்ணுவாங்க, கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருக்கும். ஆனால் சில டைம்ல பார்த்தீங்கன்னா ஆனால் பூர்ண குணமாக இருக்காது. இப்போ நம்ம வந்து ஒரு எந்த ஒரு காரியமே ஒரு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ஒரு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கான கரெக்டான தெளிவு வந்திருக்காது. ஆனால் அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன பொருளாதார ஆசை வந்திருப்பாங்க. ஆனால் மெய்யான விடுதலை இல்லை. ஒரு சின்ன ஒரு வரும்போது நம்ம வந்து இப்படி கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டா நினைச்சிருப்போம். ஆனால் கொடுக்க நமக்கு அதை வாங்காமல் இருப்போமானால், ஏன்னா குமாரன் கொடுத்திருந்தால் அது மெய்யான விடுதலையாக இருக்கும். அது பெர்ஃபெக்டான ஒரு விடுதலையா இருக்கும். அது பாவத்திலிருந்து விடுதலையா இருக்கட்டும், சாபத்துல இருந்தா இருக்கட்டும், வியாதியில இருந்தா இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே ஒரு பூரண விடுதலையா இருக்கும். இல்லை எனக்கு கரெக்டான விடுதலை வரல, ஏதோ அந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் அதே மாதிரி இருக்கும்னா நம்ம என்ன அந்த விடுதலை பெறல. அந்த விடுதலை பெற்ற மாதிரி ஒரு இதுல வந்திருப்போம், தவிர விடுதலை பெறல. இந்த வேளையில நம்மளும் ஒவ்வொருத்தரும் ஏதாவது விடுதலைக்காக ஜெபிச்சுட்டு இருப்போம். ஏதாவது ஒரு அடிமையா இருப்பாங்க, பாவத்திலிருந்து இருப்பாங்க, ஏதாவது பாவத்துக்காகவோ இல்லை வியாதி, சாபம், ஆண்டவரே பொருளாதார தடைகள், அநேக காரியங்களுக்காக ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு விடுதலை இல்லையான்னு கேட்டுருப்பாங்க. நீங்க மெய்யா கர்த்தர் நோக்கி பாருங்க, கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேதத்துல பாத்தீங்கன்னா குமாரனுடைய மெய்யா விடுதலைன்னு சொல்லியிருக்காருன்னா அப்ப அவரால் விடுதலை கொடுக்க முடியும். அதை நீங்க அறிக்கை பண்ணி ஜெபிங்க. கண்டிப்பாக உங்களை எல்லா பாவத்திலிருந்து முதல்ல விடுதலை தருவார். இயேசு கிறிஸ்துவோட பிரதானமா பண்றதே பாவத்தில் விடுதலை கொடுப்பார் முதல்ல. ஏன்னா நித்தியம் அந்த ஆத்மா பரலோகத்துக்கு வேணும். அதனால முதல்ல பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். அடுத்த உலக ரீதியான சகல காரியத்திலிருந்து, இதெல்லாம் வியாதியா இருக்கட்டும், எந்த அடிமைத்தனத்தில் உட்பட்டு இருந்தாலும், பொருளாதார தடையாக இருக்கட்டும், எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் ஒரு விடுதலை கொடுப்பார். இந்த பூமியில ஒரு விடுதலையோடு ஆராதிக்க செய்வார். பூமியும் சாட்சிகள் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.